அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் பன்னெண்டாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடக்கலாம்னு பார்ப்போம். இன்றைக்கி எபிசோடில் பார்த்தோம், ரெண்டு பேருமே ஓடுனதில் அதுவும் நம்ம முத்துவால் மட்டும்தான் அந்த திருடனை பிடிக்க முடிஞ்சது. முத்துவோட ஹெல்ப் இல்லைன்னா அருணால் அந்த திருடனை பிடிச்சிருக்கவே முடியாது. ஸோ அந்த இது கூட அந்த லேடியும் இவரோட நம்பரை தான் வாங்கிட்டாங்க. போலீஸ் ஆஃபீஸர் பெருசாக நன்றி சொல்லலை, முத்துவோட அந்த ஸ்விஃப்டடாக அந்த சமயத்தில் சமயோஜித்ததோட பண்ணின அந்த வேலையால் தான், அந்த ஃப்ளார் வாஸை எடுத்து மேலே போட்டதுனால தான் அவன் வந்து டக்குன்னு குறி தவறி போச்சு, அவன் கீழே கத்தி விழுந்துருச்சு, அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. ஆனால் அருண் போய் அவங்க அம்மாட்ட சொல்லும் பொழுது, நான் வந்து ஒரு செயின் ஸ்நாச்சர், ஒரு திருடனை பிடிச்சேன் நான், அதனால எனக்கு ப்ரொமோஷன், இவர் கூட கமிஷனர் கூட என்னை பாராட்டினார். அதே மாதிரி சீத்தாட்ட சொல்லும்போது நான் ஒரு திருடனை பிடிச்சேன், அதனால எனக்கு ப்ரொமோஷன். அதில் உங்கள் அண்ணன் ஹெல்ப் பண்ண, உங்கள் மாமா ஹெல்ப் பண்ணாருன்னு சீத்தாட்டையும் சொல்லலை, இப்படி முத்து ஹெல்ப் பண்ணாருன்னு அவங்க அம்மாட்டே சொல்லலை. அப்போ அதுலேருந்தே என்ன தெரியுதுன்னா, இவருக்கு இவருக்காக வேண்டி இவரோட ஈகோ சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கோ அல்லது இவரோட பதவிக்காகவோ பவருக்காகவோ என்ன வேணாலும் பண்ணுவார், உண்மையெல்லாம் எப்படி வேணாலும் ம இது என்னது இது பண்ணிக்கிடுவார், அப்படி மேனிப்புலேட் பண்ணிக்கிடுவாருங்கிறது இதுலேருந்தே தெரியுது. சொல்லப்போனால் அப்போ முத்து சொல்கிறது கூட சரிதானோன்னு நினைக்க தோணுது. ஒவ்வொருத்தருக்கும் இன்னொரு முகம் இருக்கும்ல, அது மாதிரி இந்த அருண் வந்து சரியில்லை அப்படிங்கிறத நாளைக்கு நிரூபிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அக்காவும் அம்மாவும் இருக்கும் பொழுது நான் வந்து பார்க்குறேன்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மையை சொன்னார்னா அவர் நல்ல மனுஷன், அவர் சீதாவுக்கு பொருத்தமானவரும் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அப்படி உண்மையை சொல்லாமல் இவர் வந்து இல்லை நான் தான் பண்ணேன், எல்லாம் என்னால் மட்டும்தான், எனக்கு உங்கள் பொண்ணை கொடுங்க, நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன், என்ன உங்கள் அம்மா வந்து என்னது முத்துவோட அம்மா வந்து எங்கள் அம்மா அப்படி கேவலமாக பேசியிருக்காங்க, மோசமாக பேசியிருக்காங்க அப்படி ஏதாவது சண்டை கிண்டை போட்டார்னா ஒரு பொருத்தமான ஒரு இல்லவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வரணும். அதை சீதா உணர்வாங்களா, இல்லை சீதாவோட அம்மா உணர்வாங்களா, அல்லது இந்த நம்ம பிள்ளை உணர்ந்துக்கிட்டு இது வேண்டாங்கிறத உணர்த்த போகிறாங்களா, அல்ல முத்துவே வந்து சரி இவர் நல்ல மனுஷன் தான் போல இருக்குது அப்படின்னு ஏற்றுக்குருவாரா, இல்லை வேறு இன்னொரு விஷயமா நம்ம அருண் வந்து முத்துவை பார்த்து நீ இல்லைன்னா அந்த திருடனை பிடிச்சிருக்க முடியாது, ரொம்ப நன்றி அப்படின்னு அவரை வந்து நன்றி சொன்னார்னா அவரை மனுஷன்னு ஏற்றுக்கலாம். என்ன நடக்க போகுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.